இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டிற்கான உலகின் சிறந்த நகரங்கள் பட்டியலில் நான்கு இந்திய நகரங்கள் முதல் நூறு இடங்களில் பெருமையுடன் இடம் பிடித்துள்ளன. பெங்களூரு உலகின் சிறந்த நூறு நகரங்களில் இருபத்தி ஒன்பதாவது இடத்தை பிடித்து இந்தியாவுக்கு பெருமை சேர்த்துள்ளது. அதேபோல மும்பை மாநகரம் உலகின் சிறந்த நூறு நகரங்களில் நாற்பதாவது இடத்தையும், டெல்லி ஐம்பத்து நான்காவது இடத்தையும், ஹைதராபாத் எண்பத்தி இரண்டாவது இடத்தையும் பிடித்தது இந்தியர்களுக்கு ஆறுதலாக இருந்தது. உள்கட்டமைப்பு, கல்வி, பொருளாதாரம், சுற்றுச்சூழல், சுகாதாரம், நிர்வாகம் மற்றும் வாழ்க்கை தரம் ஆகியவற்றில் சிறந்து விளங்கும் உலகளாவிய நகரங்களை கொண்டாடும் இந்த பட்டியலில் Tamilnadu இன் தலைநகரான Chennai இடம்பெறவில்லை. நிர்வாக குழப்பம், மோசமான நகர்ப்புற திட்டமிடல், புறக்கணிக்கப்பட்ட உள்கட்டமைப்பு, சுற்றுச்சூழல் அம்சங்கள், பசுமை போக்குவரத்தில் கவனம் செலுத்தாதது ஒரு முக்கிய காரணமாகும். மேலும் அதிகரிக்கும் சட்டம் ஒழுங்கு கவலைகள், உலகளாவிய லட்சியம் இல்லாதது, அனைத்து விஷயங்களிலும் உள்ளூர் அரசியல் சாயத்தை பூசுவது, இதுதான் உலகளவில் Chennai ஏற்றுக்கொள்ளப்படாததற்கு காரணங்கள் என்றும் சொல்லப்படுகிறது. கடந்த ஐந்து ஆண்டுகளாக ஒவ்வொரு மழைக்கு பிறகும் பரவலாக தண்ணீர் தேங்குவதால் Chennai மாநகரம் தண்ணீரில் தத்தளிக்கிறது. இதற்கு அதிக மழைப்பொழிவு மட்டும் காரணமல்ல, மாறாக மோசமான மழைநீர் வடிகால் அமைப்பும் சுயநலத்துக்கு இடம் கொடுக்கும் உள்ளாட்சி நிர்வாகமே காரணம். அதே சமயம் பெங்களூரு மற்றும் ஹைதராபாத் ஆகியவை தகவல் தொழில்நுட்ப முதலீடுகள், உலகத்தரமான பொது போக்குவரத்து அமைப்புகள், ஸ்மார்ட் சிட்டி நிர்வாகம் மற்றும் நீண்டகால நகர்ப்புற திட்டமிடல் ஆகியவற்றால் சப்தம் போடாமல் முன்னேறிவிட்டன. ஆனால் ஒரு காலத்தில் நகர்ப்புற வளர்ச்சி மற்றும் தொழில்துறை வளர்ச்சியில் நாட்டிற்கே வழிகாட்டியாக நின்ற Tamilnadu டிற்கு இது ஒரு சறுக்கலாகும். உலகளவிலான இந்த அறிக்கை பன்னாட்டு ஆய்வு நிறுவனமான ரிசோனன்ஸ் கன்சல்டன்சியால் வெளியிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டின் உலகின் சிறந்த நகரங்கள் பற்றிய இந்த அறிக்கை பல்வேறு அளவீடுகளின் அடிப்படையில் நகரங்களை மதிப்பிட்டது. வாழ்க்கை தரம், உலகளாவிய பிம்பம், உள்கட்டமைப்பு, பொது போக்குவரத்து, சுற்றுச்சூழல், பொருளாதாரம், புதுமை புகுத்தல், கலாச்சாரம், பாதுகாப்பு மற்றும் நகர்ப்புற திட்டமிடல் இவற்றின் அடிப்படையில் இந்த மதிப்பீடுகள் செய்யப்படுகின்றன. Chennai யை பொறுத்தவரை தாமதமான மெட்ரோ விரிவாக்க திட்டங்களும் தேர்வு செய்யப்படாததற்கு முக்கிய காரணமாகும். மேலும் பள்ளிக்கரணை சதுப்பு நிலம், கொரட்டூர் ஏரி மற்றும் போரூர் ஏரி போன்ற நகரத்தின் நீர்நிலைகள் தொடர்ந்து ஆக்கிரமிக்கப்பட்டு வருகின்றன. இதனால் காற்று மற்றும் நீர் மாசுபாடு அதிகரித்து வருகிறது. அதேபோல திமுக மேயராக உள்ள Chennai மாநகராட்சியால் பல ஸ்மார்ட் சிட்டி திட்டங்கள் சரியாக பயன்படுத்தப்படவில்லை என்பதுடன் தவறாக நிர்வகிக்கப்பட்டன. இதனால் Chennai யின் சாலைகள் முற்றிலும் மோசமான நிலையில் உள்ளன. அடுத்து கோவை மாநகரம் ஒரு ஜவுளி, மோட்டார் பம்ப் மற்றும் பொறியியல் மையமாக உள்ளது. மேலும் பசுமை உற்பத்தி மண்டலமாக மாறும் ஆறுதல் கொண்டது. கழிவு மேலாண்மை மற்றும் போக்குவரத்து திட்டமிடல் கோவையில் குழப்பமாகவே உள்ளது. தூய்மை பாரதம் அல்லது ஸ்மார்ட் சிட்டி குறியீடுகளில் முதல் தரவரிசைகளை பெற கோவை மாநகரம் தவறிவிட்டது. அதேபோல உலகளவில் பாரம்பரிய மற்றும் ஆன்மீக சுற்றுலா தலமாக மதுரையை மேம்படுத்த திமுக அரசு தவறிவிட்டது.
இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் சாலை விரிவாக்கம், விமான நிலைய நவீனமயமாக்கல் அல்லது பொது போக்குவரத்து என எந்தவொரு பெரிய உள்கட்டமைப்பு வளர்ச்சியும் மதுரையில் நடைபெறவில்லை. இவ்வாறு தமிழக நகரங்கள் உலக தரவரிசையில் இல்லாதது திமுகவின் நகர்ப்புற நிர்வாக சீர்கேடு, நிர்வாக ஆணவம் மற்றும் தவறான அரசியல் முன்னுரிமைகளால் ஏற்பட்ட விளைவுகளாகும். குறிப்பாக நகர்ப்புறங்களில் வடிகால் வசதிகளை சரி செய்வது மற்றும் புதிய போக்குவரத்து வழித்தடங்களை தொடங்குவதற்கு பதிலாக பேருந்து நிலையங்களுக்கு மறு பெயரிடுவது மற்றும் விளம்பர பிரச்சாரங்களில் மட்டுமே திமுகவின் கவனம் இருந்து வருகிறது. உலகளாவிய நகர பட்டியலிலிருந்து தமிழகம் விலக்கப்பட்டிருப்பது ஒரு ஆழமான நிர்வாக நெருக்கடியை பிரதிபலிக்கிறது. இந்தியாவில் எந்த இடத்திலும் திராவிடம் பற்றி பேசுவது இல்லை. ஆனால் எப்போது பார்த்தாலும் திராவிட வளர்ச்சியை நிலைநிறுத்துவதாக திமுக அரசாங்கம் முழக்கமிட்டு வருகிறது. தலையை நிமிர்த்துவோம், தலைகுனிய விடமாட்டோம் போன்ற வெற்று கோஷங்களை கைவிட்டுவிட்டு மக்களுக்கு பயன்படும் சிறந்த நகரங்களை உருவாக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது.